அதிகாலை ஜெபத்துக்கு அன்போடு அனைவரும் அழைக்கிறேன். அல்லேலூயா. என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே, இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே. ஹல்லேலூயா. உங்களுடைய வீட்டை சுற்றிலும் குடும்பத்தில் அனைவர் மேலும் ஒரு அக்கினி மதில் இறங்கி பாதுகாக்கப்பட, வீட்டில் அற்புதம் நடக்க நம்ம ஜெபிப்போமா? அதிகாலையில் எழும்பி ஜெபிப்பீங்களா? ஹல்லேலூயா. காலைதோறும் கிருபை புதியது பாருங்க. புது கிருபை நம்ம கேட்போம். புது ஆசீர்வாதம், புது பலன், புது வழி திறக்கப்பட. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, பாதுகாப்பற்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டு, வீட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியே போனால் பாதுகாப்பு இல்லை, வாகனத்துக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கே பார்த்தாலும் பாருங்க. அல்லேலூயா. பொல்லாத பிசாசு மனிதர்கள் சுற்றி திரிகிறாங்க. எப்போ விழுந்த குடும்பம், எப்போ அந்த குடும்பம் நொறுங்கி போகும்னு சொல்லி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அக்கினி மதில் வேணும். நீங்க நம்ம வீட்டை சுற்றிலும் ஒரு அக்கினி மதில். அன்னை யோபும் யோபுக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தாராம். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வீட்டை சுற்றிலும் என்னுடைய வீட்டை சுற்றிலும் ஆமென் அவர் அக்கினி மதிலாக இருந்து பாதுகாக்க போகிறார். ஆமென். அதுக்கு தான் நம்ம என்ன செய்ய போறோம்? ஜெபிக்க போறோம் பாருங்க. இன்னைக்கு அக்கினி மதில் இல்லை, நிறைய வீட்டில் மதில் இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுகிறது, உன் வாசல் அல துதியாய் உன் மதில் ரட்சிப்பாய் மாறும்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் பாதுகாக்கும். ஹல்லேலூயா. ஒரு அக்கினி மதில் அனுப்பும்படியாய், ஒரு அக்கினி மதில் போடும்படியா வீட்டை சுற்றிலும் வாகனத்தை சுற்றிலும் பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, வருமானத்தில் நிலங்கள், இடங்கள், வாகனம் எல்லாவற்றிலும் ஒரு அக்கினி மதில் கர்த்தர் போடும்படியாய் வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. சகரியா 2:5 நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சுற்றிலும் அக்கினி மதிலா இருப்பாராம் பாருங்க. சுற்றிலும், சுற்றிலும், வீட்டை சுற்றிலும் குடும்பத்தில் அனைவர் மேல் ஒரு அக்கினி மதில் இறங்கி வரும். வார்த்தை சொல்லுகிற நம்ம விசுவாசிப்போம். அவருடைய வார்த்தையை பாருங்க. அக்கினி கன்மலை உடைக்கும் சம்மட்டி. ஆமென். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயில புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையில பிழைப்பான். ஹல்லேலூயா. வீட்டுக்கு பாருங்க, வெளியே போகும் சந்தோஷம் பாருங்க, வரும்போது பாருங்க ஆக்சிடென்ட்டு, வரும்போது வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், துயரங்கள். ஹல்லேலூயா. ஒரு அக்கினி மதில் இறங்க முடியாய், பாதுகாக்கப்பட முடியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியா இறங்கிடுமே, அக்னி நாவாக பதியனுமே, கொடுங்காற்றாய் வீசனுமே, ஆத்ம நதியாய் ஒழுகனுமே, தீ போல இறங்கணுமே, அக்னி நாவாக பதியணுமே. அல்லேலூயா. ஹல்லே. தீ போல, தீ போல இறங்கணும். தீ போல இறங்கி வாங்க ஏசப்பா. தீ போல இறங்கி வாங்க ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஏசப்பா. நீ ஒரு அக்கினி மதில் போடுங்க ஏசப்பா. பிசாசு மனிதரும் சுற்றி சூழ நின்று தகப்பனே, அல்லேலூயா, அவங்க காரியம் செய்து முடிக்கிறாங்கப்பா. இன்னைக்கு தகப்பனே நீர் ஒரு அக்னி மதில் போட்டு உங்க சித்தம் நிறைவேறும்படியா செபிக்கிறோம். அற்புதம் நடக்கும்படியா செபிக்கிறோம். இப்பொழுது ஒரு அதிசயம் நடத்தும்படியா செபிக்கிறோம். இப்பொழுது வீட்டை சுற்றி அக்னி மதில் போடும்படியா கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம் ஏசப்பா. நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மரண ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பாதாளத்தின் ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கண்ணீரின் ஆவி வெளியேறி போகட்டும். கண்ணீரை வடிக்க வச்சு வடிக்க வச்சு வேடிக்கை பார்க்கிற சத்துரு கிரியில் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாம் ஒரு அக்கினி மதில் போடும். வீட்டை சுற்றிலும் போடுங்கப்பா. வாகன சுற்றிலும் அக்கினி மதில் போடுங்கப்பா. இப்படி சிந்தனை சுற்றி அக்கினி மதில் போடுங்கப்பா. நன்றிப்பா, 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 நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. அக்கினியாக்கும் என்னை அக்கினியாக்கும், எலிசாவை போல அக்கினியாக்கும், பயன்படுத்தும் என்னை பயன்படுத்தும், ஒரு அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்தும். அல்லேலூயா. அக்கினியாக்குங்க, அக்கினியாக்குங்கப்பா. அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம் நீ ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டும். அக்கினி மதில் ஓ ரிக்கரபா ரிவகரபா சபல பாதுகாக்கப்படணும்ப்பா. குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும்ப்பா. அதிசயம் நடக்கணும். அல்லேலூயா. நீங்க ஒரு வேலி இல்லப்பா. அல்லேலூயா. ரீபாகரபா அக்கினி மதில் இல்லப்பா. வீட்டுக்கு அக்கினி மதில் இல்லை, வெளியே இல்லை, பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ராஜா, இப்போது வீட்டை சுற்றி அக்கினி மதில் போடும். எப்படி உலக பிரகாரமாக நாங்கள் தகப்பனை கோட்டை சுவர் வைத்து வீட்டுகளுக்கு வாசம் பண்ணுகிறோமோ, ஆமாம், அது தகப்பனை உலக பிரகாரம் பாதுகாப்பு, ஆவிக்குரிய பாதுகாப்புக்கு நீங்க ஒரு அக்னி போடணும். நீ அக்னி மதில இருந்து பாதுகாக்கணும் ஏசப்பா. பிள்ளைகளை சுற்றி ஒரு அக்னி போடும், சிந்தனை சுற்றி ஒரு அக்னி மதில் போடும். அல்லேலூயா. நன்றி. பரிசுத்தமாய் வாழ ஒரு அக்னி மதில் போடும். தேவனோடு சஞ்சரிக்க ஒரு அக்னி மதில் போடும். பரிசுத்தமாய் வாழ ஒரு அக்னி மதில் போடும். ஒரு செல்வ செழிப்பு உண்டாக அக்னி மதில் போடும். பொருளாதாரம் சுற்றி ஒரு அக்னி மதில் போடும் ஏசப்பா. என் வீட்டில் பொருளை சுற்றி ஒரு அக்னி மதில் போடும் சுவாமி. நன்றிப்பா, நன்றிப்பா. கம்பெனியில் அக்னி மதில் போடும். வியாபார ஸ்தலத்தில் அக்னி மதில் போடும். அல்லேலூயா. நன்றி. சத்துரு தொடக்கூடாது ஏசப்பா. இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம். இந்த வல்லமை, வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு. ஒவ்வொருவரை நிரப்போம், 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 நிரப்போம். நீ குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும் ஏசப்பா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. தீயோர் என் உடலை விழுங்க நெருங்கையில் இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவாம். எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். நம்ம இப்ப எங்க பார்த்தாலும் மந்திரம் தந்திரம் ஏசப்பா. நீ அக்னி மதில் போடுவீராக ராஜா. அக்னி மதில் போடும். இப்படி படிப்பை சுத்தி அக்னி மதில் போடும்.
இப்படி எதிர்காலத்தில் அக்கினி மதில் போடும் சுவாமி. வீட்டில் தகப்பனே அதிசயம் நடக்கணுமே, ஒரு அக்கினி மதில் போடும் ஐயா, அக்கினி மதில் போடும். நன்றி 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 நன்றி. வல்லம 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 இறங்கட்டும் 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 இறங்கட்டும். அக்கினி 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 இறங்கட்டும். அக்கினி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் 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 இறங்கட்டும். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. நன்றிப்பா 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 நன்றி. பயப்படாதே பயப்படாதே சேனையே, பரிசுத்தாவியின் பலத்தினாலே புறப்படும். எலியாவின் சால்வை எங்கு இறங்கிடுதே, இயேசுவின் சேனை எங்கும் புறப்படுதே. அக்கினியின் ஜுவாலைகள் பொழிகின்றதே, அக்கினியின் ரதங்கள் புறப்படுதே. அல்லேலூயா அல்லேலூயா. அக்கினி மதில் போடுங்கப்பா, அக்கினி மதில் போடுங்கப்பா, அக்கினி மதில் போடுங்கப்பா. போடுங்க போடுங்க, கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம். அல்லேலூயா. ஒவ்வொரு மேல அக்கினி மதில் போடுங்கப்பா. நன்றி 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 நன்றிப்பா நன்றிப்பா. பொருளாதாரத்தை முடக்கிற காரியங்களை நாங்கள் முடக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினால. பொருளாதாரத்தை முடக்கி முடக்கி போட்ட காரியங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதை சுற்றி அக்கினி போடுங்கப்பா. அப்படியே வியாபாரம் சுற்றி, தொழிலை சுற்றி, ஆமே, அக்கினி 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 மதில் இறங்கட்டும். நன்றிப்பா. இன்று கண்ட எத்தனை காணக்கூடாதுப்பா. அனுப்பப்பட்ட எல்லா செத்தாவின் கிரியில் எரியட்டும் ஏசப்பா. சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. குடும்பங்களை ஏமாத்துற சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும். அக்கினி அக்கினி மதில் போடுங்கப்பா. அக்கினி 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 வல்லமை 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 இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும் கர்த்தாவே. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டு எரிக்கட்டும் ராஜா. வழியெல்லாம் பாதுகாக்க தூதர் சேனைகளை இறக்கிருங்கப்பா. உம்முடைய பிள்ளையுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. இனி அக்கினி மதில் போட்டு ஒரு குடும்பத்தில் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அடைக்கப்பட்ட தோட்டமாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய், மறைவு கட்ட நீரூற்றாய் மாற்றுங்க டாடி. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஒவ்வொருவர் அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க இசப்பா. இந்த வல்லம வல்லம இறங்கட்டு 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 இறங்கட்டு. அக்னி மதில் போடும். அக்னி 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 வீட்டை சுற்றி அக்னி மதில் போடும் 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 போடும். பிள்ளைகளை சுற்றி அக்கினி மதில் போடும். குடும்பத்தை சுற்றி அக்கினி அக்கினி மதில் மதில் இறங்கட்டும். அக்கினி மதில் போடுங்கப்பா. அக்கினி மதில் இறங்கட்டும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆவியில் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. நீங்கள் திறக்காத கதவு திறக்கப்படட்டும் ஏசப்பா. சத்துரு தொடக்கூடாது, மக்கள் உள்ள வராதபடி ஏசப்பா அக்கினி மதில போட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இங்கே அற்புதம் நடக்கட்டும். வேலை ஸ்தலங்களில் பிரச்சனைகள் மாறட்டும். கம்பெனியில் பிரச்சனைகள் மாறட்டும். ஸ்கூலில் பிரச்சனை மாறட்டும். அல்ல வறுமை ஒழியட்டும், தரித்திரம் ஒழியட்டும் இயேசுவின் நாமத்தில். திறக்காத கதவு திறக்கப்படட்டும். ஒரு ஸ்டெப்பு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போராடுற எல்லா ஆவிகளும் எரிவாதவங்க எரிவதாக, எரிவதாக. சிக்குண்ட கலைமானை போல கிடக்கிற பிள்ளைகள் வெளியே வருவார்களாக. பாடுகளில் துன்பத்தில் கடலில் கிடக்கிற பிள்ளைகள் வெளியே வருவார்களாக. வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. அக்கினி மதிலிருந்து பாதுகாத்து கொள்ளும் குடும்பங்களை ஏசப்பா. அல்லேலூயா. அறிவாக்கரவா. அந்நிய அக்னி உள்ள வராதபடி பரிசுத்தாவியின் அக்னி கோடி மடங்கா இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். சாத்ராக் மேஷாக் நேப அவைத்தலாகவே அந்த அக்னி அவிழ்த்து போடாதபடி பாதுகாத்த தெய்வமே, இன்னைக்கு அந்நிய அக்னி பிள்ளைகள் அவிழ்த்து போடாதபடி நீர் அக்னி மதிலா இருந்து பாதுகாத்துக் கொள்வீராக இயேசப்பா. நீர் பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. கண்டிப்பா சத்துரு உட்பதில் குடியெடுப்பதில் இராதுன்னு சொன்னீரே சுவாமி. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல் இல்லப்பா, இல்லப்பா. ஒவ்வொருவர் இஸ்ரவேலாய் மாற்றும், மாற்றும். இந்த அதிகாலை ஜெபத்தில் இருக்க ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு அக்னி மாதிரி இறங்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். அதிசயம் நடக்கும்படியா செபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.